வயலுக்கு வந்திருக்கோம். சாகுபடி ஆகிட்டு இருக்கு. அன்றைக்கே முன்ன ஒரு நடம் காமிச்சேன். இங்கே பாருங்க, தெளித்து நல்லா முளைச்சி வந்து முளை தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். பங்குக்கெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு முளைச்சி வந்துட்டு பாருங்க, சூப்பராக முளைச்சிருக்கு. நல்லா தெளிவாக பொத்து போட்டு தெளிச்சிருக்காங்க. நடவு போட்டது மாதிரி. Welcome to cooking பசார். இன்றைய பீடு சமையலில் குழம்பெல்லாம் வைக்கல, ரசம், பொரியல், துவையல் இது மாதிரி பண்ண போகிறோம். என்ன பண்ணுவோமோ பார்ப்போம். இங்கே வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. திராட்சை நிறையா சின்ன இதாக தான் இருக்குது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோ அளவுக்கு காய்ச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து தண்டு கீரை எங்கள் வீட்டு கொல்லையிலேயே இருக்குது. இந்த பாருங்க, சுத்தமாக நறுக்கி தண்டெல்லாம் சேர்த்து நறுக்கி பொரியலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுமாதிரி பிரண்டையும் கழுவி ஆஞ்சி வச்சுருக்கோம். சின்ன சின்ன கொழுந்து இலை. இந்த பிரண்டையை வந்து இப்படி ஒடிச்சோம்னாவே இந்த நார் வரும். இந்த மாதிரி எடுத்திருக்கோம். நாரையெல்லாம் எடுத்து அலசி க்ளீன் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன் பிரண்டை. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சமையல் ஆரம்பிச்சிருவோம். மணி கரெக்டாக பன்னெண்டு மணி பன்னெண்டு இருபத்தி ஏழு. நம்ம ஒரு உலை வச்சிருக்கோம். ரசம் தக்காளி பழ ரசம் வைக்கிறது மல்லி ரசமாக வைக்க போகிறேன். இந்த காம்பெல்லாம் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ஒரு விட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்படியே கொதிக்கட்டும். மல்லி மல்லி காம்பெல்லாம் தட்டி போட்டாச்சு. ஒரு கால் லிட்ரு தண்ணியில் அப்படியே நல்லா கொதிக்கட்டும் ரசத்துக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொத்தரங்காய் வத்தல், கொஞ்சம் கூழ் வடகம் இதெல்லாம் வறுத்துக்க போகிறோம். ஏன் முன்னாடி இதை வறுத்துக்கிறோன்னா, இந்த எண்ணெய் சட்டியில வறுத்துட்டு இந்த எண்ணெயை எடுத்துட்டு எல்லாம் வறுக்கிறதெல்லாம் ஒரே எண்ணெய் சட்டியாக போயிடும்ல, மிச்சம் பண்ணுறோம். முன்னாடி வறுத்துக்குவோம். வீட்டில் போட்ட கொத்தரங்காயத்தை ரொம்ப உப்பு சேர்க்க மாட்டோம். லைட்டாக சேர்த்து போட்டு நம்ம நம்ம பண்ணி வச்சிருந்தோம்னா உப்பு கம்மியாக சேர்த்துக்கலாம். கடையில எல்லாம் வாங்கி பொறிக்கவே முடியாது, வெறும் உப்பாக இருக்குது. கூழ் வடகம் வறுத்துட்டு இதில் ஒரு பத்து எம்எல் எண்ணெய் வச்சுருக்கேன். வடகம் கீரைக்கு கொஞ்சம் கனமாக போட்டிருக்கேன். நல்லா உளுத்தம் பருப்பு, ரெண்டு பட்டை மிளகாய் எல்லாம் பொரிஞ்சிட்டு இது கூடவே கொஞ்சம் போல் பல்லாரி வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வெங்காயத்திலேயே ஒரு சின்ன ஸ்பூனால அரை ஸ்பூனு உப்பு போடுறேன். சும்மா நம்ம கீரைக்கு வந்து ரொம்ப தண்ணி வேண்டாம். சும்மா வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சமாக போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு போட்டுருக்கேன். அள்ளி இந்த கீரையை வச்சுட்டோம்னா கீழே வெங்காயமும் வெந்து போயிடும். அப்படியே மூடி வச்சிருவோம்.
சூப்பராக வந்துடுச்சு, நல்லா சூப்பராக இருக்கு. இது கூட ஒரே ஒரு தேங்காய். அப்படியே இன்னொரு பாத்திரம் கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் முடிஞ்சிட்டு மேலால கொஞ்சோண்டு சோவுக்கு ஒன்று தேங்காய் போட்டு இது அப்படியே சூடாகவே இருக்கும். இதில் வேர்வை தண்ணி சொட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே வச்சு அப்படியே மூடிட்டோம்னா டேஸ்ட்டாகவே இருக்கும், சூடாகவும் இருக்குது. அதே கீரையை எடுத்துக்கிட்டோம். அதே எண்ணெய் சட்டியை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். துவையல்னா நல்லெண்ணெய், நம்ம வத்தல் பொரிச்ச எண்ணெயை எடுத்துக்க கூடாது. அதில் எண்ணெயும் நல்லெண்ணெய் போட்டால் தான் துவையலுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு இருபது எம்எல் எண்ணெய் போட்டிருக்கேன். மிளகா வந்து நான் ஒரு இருபத்தஞ்சு மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு துவையல் அரைக்கிறதுக்காக ஒன்றா வறுத்துக்க போகிறேன். நான் பச்சை கொத்தமல்லி துவையலும் அரைக்க போகிறேன், பிரண்டை துவையலும் அரைக்க போகிறேன். அதுக்காக ரெண்டுக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். காரம் சாப்பிடாதவங்க கொஞ்சமாக போட்டுக்குவாங்க. இருபத்தஞ்சு மிளகா போட்டிருக்கீங்கன்னு சமயத்தில் கமெண்ட்ல அப்புறம் கேட்பீங்க. எங்கள் வீட்டுக்கு என்ன காரம் தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டிருக்கேன். நீங்கள் காரமெல்லாம் பார்த்துக்கணும். இதை வறுத்தாச்சு எடுத்து வச்சிருவோம் ஒரு பாத்திரத்தில். பூண்டு ஒரு நூறு கிராம் உரிச்சு வச்சிருக்கோம். செவக்க வறுத்துக்கணும். நான் நிறையா நட பிரண்டை துவையை போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் மாற்றி பண்ணுவேன். ஒரு நாளைக்கு ஒரே டேஸ்ட்டில் பண்ண மாட்டேன். இது இந்த நட கொஞ்சம் கருவேப்பிள்ளையெல்லாம் வச்சு வரமல்லி வச்சு பண்ண போகிறேன். சாதம் வந்துட்டு அதையும் வடிச்சிருவோம். பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன் தனித்தனியாக எடுக்கணும்னா ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு நேரத்தில் போட்டு அரைக்கணும். பூண்டை வந்து லேட்டாக போட்டு அரைக்கணும். அதனால இதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு வாரத்தில் ரெண்டு ரெண்டு நாள் நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எலும்பும் ஸ்ட்ரெங்தன் ஆகும். இப்போ கட்டு பூண்டு மிளகாலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்கும் போது வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனு மிளகு, அது கூடவே வரமல்லி ஒரு ரெண்டு ஸ்பூனு. இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா தான் ஒரு அப்புறம் வயசான காலத்துலயாவது தெம்பா இருக்கலாம். ஏன்னா நிறைய எங்க என்ன வாங்கினாலும் காய்கறி பழம் எதை வாங்கினாலும் மருந்து மருந்து அப்படின்னு வருது. சாமான் வாங்கி சாப்பிடவே பயமா இருக்கு. இதுல நம்ம சத்தாவும் சேர்த்துக்கணும். இதுல பிரண்டை வந்து ரொம்ப காலுக்கு எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதனால ஒரே நாள்ல சாப்பிட்டுட்டு கால் வந்து செங்தன் ஆயிடாது. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு வாரத்துல ரெண்டு நடம் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உளுந்துமே நல்லதுதான். இதையும் வறுத்துட்டோம். இதையும் அப்படியே எடுத்து மிளகாயோட சேர்த்து போட்டோம். அந்த இருபது எம்எல் நல்லெண்ணெயில எல்லா சாமானும் வறுத்தாச்சு. கொஞ்சமா இருக்கு. கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரண்டைக்கு போட்டு சுத்தம் பண்ண பிரண்டையை நல்லா இதுல வதக்கிக்கணும். இது கூடயே இப்போ வந்து நம்ம கருவேப்பிள்ளையும் உருவி ஒரு பொடி அளவு போட்டுருவோம், கொட்டிடுவோம். சாதம் வந்துருச்சு, அதையும் கொட்டி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு பிரண்டை வதங்கிக்கணும். நம்ம கருவேப்பிள்ளையெல்லாம் நல்லா பச்சை பச்சேர்னு இருக்கு, போதும். அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் ரசம் தாளிக்க எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இதுக்கு வந்து பச்சை கொத்தமல்லி துவையலுக்கு மட்டும் வேற ஒன்றும் போட போகிறது, புளி, உப்பு, மிளகாய் மிளகாய் மட்டும் எடுத்துக்க போகிறேன். ஒரே சட்டியிலே போட்டு ரெண்டுக்கும் வறுத்து எடுத்துட்டேன். பச்சை கொத்தமல்லி இலையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பத்து மிளகாய் போட்டிருக்கேன்.
புளிப்பு தேவைக்கு ஏற்ப போட்டுங்க, நான் இந்த அளவு போட்டுக்கிறேன். உப்பு சின்ன ஸ்பூனால் கால் ஸ்பூனு போட்டுருவோம். இந்த துவையலை அப்படியே அரைச்சிட்டு வந்து எண்ணெய் சுட்டுட்டு ஒரு ஸ்பூனு கடுகு பொரிஞ்சிட்டு பட்டை மிளகாய் ஒரு மூணு, ஒரு கொத்து கருவேப்பில்லை, அது கூட ரெண்டு தக்காளி, தட்டி வச்ச பூண்டு ஒரு பூண்டு, அரை ஸ்பூனு துவரம் பருப்பு, அரை ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, அது கூடயே ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன். உப்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு சின்ன சிட்டிகை. நம்ம காம்பெல்லாம் தட்டி போட்டது எவ்வளோ அழகாக இறங்கிட்டு பாருங்க. இப்போ அப்படியே ரசத்தில் ஊற்றிட வேண்டியது. ரசத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உழுவலாம், அப்படியே இருத்து விட்டுற வேண்டியதுதான். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. நம்ம அதுக்கு கொஞ்சம் போல் காயம் போட்டுருவோம். கட்டி காயம்னா முன்னாடியே போட்டிருக்கலாம், இப்போ கொஞ்சமாக போட்டுருவோம். ரசம் வந்து நுர கட்டி வந்துட்டு இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. ரசம் ரெடி ஆகிட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். பச்சை கொத்தமல்லி துவையல் சூப்பராக அரைச்சிட்டோம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு காமிக்கிறேன். துவையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான பச்சை கொத்தமல்லி துவையல். இதுக்கு நான் எண்ணெயெல்லாம் தாளிக்கல, அப்படியே சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே மூடி வச்சுருவோம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் ஒரு புளி ஒரு இது போடுறேன். இது கூடயே உப்பு ஒன்றரை ஸ்பூனு. இதெல்லாம் வருத்தம்ல, இதை நல்லா போட்டு ஒரு பவுட்ரு பண்ணிக்கணும்.
மிளகு சின்ன
அப்படியே எல்லாம் போட்டு அடிச்சுட்டு வந்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு காயம், காயம் கொஞ்சம் கனமாகவே போட்டு. இப்போ வந்து பிரண்டை, பிரண்டையை வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு வரணும். பூண்டு வந்து லாஸ்ட்டாக வைக்கணும்.
இது கொஞ்சம்
தான் அரைக்கிறேன், அதனால தண்ணி ஊற்றி இன்னைக்கே யூஸ் ஆகிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி, நம்ம தண்ணி ஊற்றினாலும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணலாம். பிரண்டையெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு பூண்டை வச்சு ஒரு சுற்று சுற்றிட வேண்டியதுதான். உப்பெல்லாம் நமக்கு எப்போ தேவையோ கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கிற அரைச்சிட்டு வந்தாச்சு.
போது.
இன்னொரு பாத்திரம் மாற்றிக்கும். ஹெல்த்தியான துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சமையல்லாம் இன்னைக்கு முடிச்சாச்சு. துவையல், பொரியல், ரசம்னு நம்ம பன்னெண்டு இருபத்தி ஏழுக்கு வச்சோம். இப்போ முடிக்கும் போது கரெக்டாக மணி ஒன்று இருபத்தி ஒன்றுக்கு சமையலை முடிச்சாச்சு. கீரை பொரியல், மல்லி துவையல், பிரண்டை துவையல், ரைஸு, கூழ் வடகம், கொத்தரங்காய் வத்தல், ரசம் எல்லாமே முடிஞ்சிட்டு இன்றைய சமையல். தயிர் இதுக்கடையில் புரோட்டீன் வேணும்பாங்க, ஒரு மீன் வறுவல் மட்டும் போடுவேன்.